ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா கேக் செய்ய போகிறோம். சும்மா வீட்டில் போர் அடிச்சதுன்னு சொல்லிட்டு பாப்பா கேட்டால், அதனால் இந்த கேக் செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி பார்த்தோம். சரின்னு செஞ்சோம். நல்லா தான் வந்தது. நல்லா ப்ளஃபியாக செம்மையாக இருந்தது. டேஸ்ட்டும் ஓகே தான், பரவாயில்ல, ரொம்ப பேடுன்னு சொல்ல முடியாது, நல்லா இருந்தது.
இரு தியாஷ் வா.
வாங்க, ஃபஸ்ட்டு 200 கிராம் வந்து சர்க்கரை எடுத்துக்கணும்.
நான் ட்ரம்ஸு இது இது வரைக்கும் இந்த வா, நம்ம அடிக்கிறோம். நீ இதை அடி. இது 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 ரெண்டு தான் தொடணும். நீ இதை தொடு.
அந்த 200 கிராம் சர்க்கரையை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும்.
ஆ சரி, மீதி ரெண்டு தான்.
அதனால் மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு 2 ஏலக்காய் வந்து அதில் சேர்த்துக்கணும்.
மீதி மூணு நீ அடி, நான் அடி.
சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு தனியாக வச்சுக்கலாம்.
அதுதான் நல்லா சவுண்ட் கேக்குது. அது இப்போ தொட நீ ஏன்
அடுத்து ஒரு 200 மில்லி லிட்டர் வந்து பால் வந்து எடுத்து நல்லா காய்ச்சி, தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து 250லேருந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு, அப்படி இல்லையா மைதா மாவு, ரெண்டுத்தில் எது வேணால் எடுத்துக்கலாம். கூடவே வந்து சமையல் சோடா சேர்த்துக்கணும். அது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
தம்பிக்கு வாய்ப்பு, தம்பிக்கு இது வாய்ப்பு. பொறுமையா செய்யணும், அப்பதான் அது விளையாட்டுக்கு அழகா இருக்கும்.
இப்போ நம்ம காய்ச்சின பால் வந்து நல்லா ஆற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
ட்ரம்ஸ் மேல அடிமுகில.
நல்லா திக்காக காய்ச்சிருந்தால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் திக்காக காய்ச்சிருக்கேன். அடுத்து வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா ஒரு மிக்சிங் பவுலில் கலந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மைதா, அப்படி இல்லைன்னா கோதுமை. அதுக்கப்புறம் வந்து நம்ம சர்க்கரை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூடவே பேக்கிங் சோடா, ஏலக்காய், இந்த மூணுத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன். ட்ரம்ஸ் அடி. யாரும் கேஸ் மாற்றக்கூடாது. சத்தனா கம்முன்னு இருக்கு.
இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுட்டு, சும்மா கட்டிலாம் இருக்கக்கூடாது, நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா பண்ணலாம்.
வேணாம், பசங்க இருக்கு, வேணாம், நான் அப்புறமா எடுத்து. கேஸ் சும்மா இருக்கு.
இப்போ நம்ம காய்ச்சி வச்ச பாலை வந்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
கம்முன்னு.
போச்சு போ.
லைட்டாக முட்டையும் சேர்த்துக்கலாம் நம்ம. நான் விஸ்க்கு வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு அந்தளவுக்கு வரல.
வராது வராது.
சரின்னு சொல்லிட்டு சும்மா ட்ரை தான் பண்ணி பார்த்தேன். புதுசாக ஒரு இந்த எலக்ட்ரிக்கல் விக்ஸ் இது வந்து வாங்கி வச்சுருந்தேன். பாருங்களேன், அது எனக்கு சுத்தமே வரல. அது எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியல, அதனால் எடுத்து ஓரம் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து 2 முட்டை சேர்த்துக்கலாம். 2 முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிட்டு
ஏய், என்ன கத்துது? இரு இரு, ஒன்று ஒன்றா கத்துது.
வெண்ணிலா எசன்ஸ் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
முகில் இதை அடி, இதை ஃபஸ்ட் அடி.
நம்ம ஏலக்காய் போட்டிருக்கோம், ஸோ அந்த எக் வாசனை வராது. அப்படி உங்களுக்கு வரும்னு உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா நீங்கள் வெண்ணிலா வந்து எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம்.
ஆடு.
சும்மா மறுபடியும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் விஸ்க்கு வச்சு, அது ஒன்றும் அந்தளவுக்கு செட் ஆகலை எனக்கு.
இரு. இது என்ன?
அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துருக்கேன்.
என்னாச்சு?
எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம், அதாவது வாசனை இல்லாமல் எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும். இதே மாதிரி ஒரே டைரெக்ஷன்லேயே கிண்டணும். அதுக்கப்புறம் டைரெக்ஷன் மாற்றி மாற்றி கிண்டக்கூடாது, ஒரே டைரெக்ஷனில் கிண்டணும்.
என்னம்மா என்னது?
லைட்டாக 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட் போட்டிருக்கேன்.
கைவியா?
நல்லா கிண்டி ஒரே டைரெக்ஷனில் நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ,
இது ஒரு தோசை பதத்துக்கு வர மாதிரி கிண்டணும், தோசை மாவு பதத்துக்கு. நல்லா பாருங்கள், நல்லா வருது.
உனக்கு
இப்போ வந்து வெறுமனே குக்கர் எடுத்து எதுவும் வைக்காமல் லைட்டாக 5 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கணும்.
பிங்க் கலர் தான் பிடிக்கும். பிங்க் கலர் அடிக்கிறேன். இரு வரா.
அதுக்குள்ளே நம்ம வந்து கேக்கை ரெடி பண்ணி அந்த பேட்டரை வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா அந்த பாத்திரம் ஃபுல் எந்த பாத்திரத்தில் கேக் வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை வந்து நல்லா ஆயில் போட்டு நல்லா இது பண்ணிக்கணும். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஆயில் தடவிக்கோங்க.
ஒன்சில் இது எனக்கு உனக்கு இது.
ஆயில், பட்டர், நீங்கள் எது உங்கள் விருப்பம், உங்கள் விஷயம், நீங்கள் என்ன வேணால் தடவிக்கலாம். நான் ஆயில் தடவிருக்கேன்.
ஆ, இரு, நான் வரேன். இரு இரு, வரேன், இரு.
நெக்ஸ்ட்டு இப்போ குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு.
இரு இரு.
இப்போ வந்து இந்த கோதுமை மாவு இருக்குது இல்லையா, நீங்கள் என்ன மாவு போடுறீங்களோ அந்த மாவை எடுத்து ஒரு குட்டி சல்லடையில் வச்சு, அதாவது வடிகட்டியில் வச்சு அப்படியே நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா அந்த ஆயில் அப்படியே ஸ்டிக் ஆகிடும், ஒட்டிக்கும்.
போடு.
அது ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம அதை அழகாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும்.
சரி, ஆட் ஓடுது.
ஆப்பிளாம விடும்.
ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம கீழே கொட்டிடலாம்.
ராக்கெட் போல. இரு, முகில் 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 முகில்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு.
ட்ரெஸ் எங்கே இருக்கு? ட்ரெஸ் எங்கே இருக்கு?
இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க பேட்டரை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம குக்கர் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பேட்டரை வந்து இந்த கப்பில் ஊற்றுறோம்.
முகில் வெடி. ஏ சரி, இது அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கூட. என்ன கேட்குறாங்க? ஆ, சூப்பர். அவங்க என்ன கேட்குறாங்க அதை சொல்லுடா.
இப்போ இதில் நமக்கு தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
கார் எங்கே இருக்கு? ம், சூப்பர். ட்ரம்ஸ். ஏரோப்ளேன்.
அடுத்து சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் எடுத்து இதை நம்ம வச்சுட்டு
கட் பண்ணிட்டா போடு.
குக்கர் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
போடு.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 20 to 30 minutes வந்து நல்லா, நீங்கள் வந்து ரொம்ப கனமான பாத்திரம் வைக்கக்கூடாது, கொஞ்சம் சின்ன பாத்திரமாக வேகிற அளவுக்கு வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து 20 to 15, அதாவது 20 to 30 மினிட்ஸில் வந்து நல்ல ஒரு பேக்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அதாவது நிறையா வைக்கக்கூடாது, கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் ஹீட்டுக்கு வந்து நிறையா வந்து மாவு வைக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு அதுக்கு தாங்குற மாதிரியான மாவு தான் வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு.
கூட.
நல்லா வெடித்து செம்மையாக வந்திருந்தது. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் நல்லா ப்ளஃபியாக செம்மையாக இருந்தது.